வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1063ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துக்கு இடங்க ரோடு இது தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க வீடுகன்னு அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 48 சென்ட்டுங்க. 20 அடி மண் தடங்க. தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 300 மீட்டர் தான் இருக்குங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்துட்டிங்கன்னா டையிங்கு, பிரிண்டிங்கு அந்த மாதிரி இருக்கிற ஏரியாங்க. வீடுகளுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்குது. நம்ம இப்போ பார்க்க வந்ததுங்க இந்த இடம் தானுங்க. இந்த ரோட்டுக்கு ரைட் சைட்லேங்க நிறைய போடுறது வருங்க. அதானுங்க கரெக்டாக குளத்துக்கரை ஒட்டியே வந்துடுங்க. இது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 48 சென்ட்டு வந்துங்க மொத்தம் மொத்தம் தருவாங்க, பிரித்து தர மாட்டாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, மண்ணரைங்க. மண்ணரை பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. டையிங் கட்டுறக்குங்க, பிரிண்டிங் பண்ணுறக்குங்க, அதுவும் வந்துங்க துணியை வந்துங்க காயப்படுறக்கு அருமையான இடம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாங்க மொத்தமே வந்துங்க சென்ட்டு வந்துங்க 4 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.